கோயம்புத்தூர் திருமண்டல பேராயர் தீமோத்தேயு ரவீந்தர் அவர்களுக்கு சில கேள்விகளை நான் கேட்கிறேன். அதற்கு தகுந்த ஆதாரங்களை நீங்கள் எனக்கு வெளியிடவோ இல்லை சமூக வலைதளத்தில் வெளியிட வேண்டும். நீங்கள் ஒரு பேராயத்துக்கு தலைமைத்துவத்தில் பேராயராக இருக்கிறீங்க. நீங்கள் சில தவறுகளை செய்ததாக திருச்சபை மக்கள் கூறுகிறார்கள். இதற்கு நீங்கள் சரியான விளக்கம் நீங்கள் கொடுக்க வேண்டும். ஈரோடு டயசிஸ்க்கு தேர்தல் வரப்போகிறது பேராயருக்கு. அதற்கு போட்டியிடுகிற பிரின்ஸ் கால்வின் அவர்களை குறித்தான ஒரு காரியம் கடந்த வீடியோவில் இதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். இப்பொழுது இந்த பிரின்ஸ் கால்வின் மறுமணம் செய்திருக்கிறார். இவருடைய மனைவி கொரோனா காலத்திலே மரித்து விட்டார்கள். வருந்தப்பட காரியம். ஆனால் ஒரு பேராயருக்கு நிற்கும் பொழுது மனைவி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்தை சொல்லி ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பதாவது வயதில் திருமணத்தை செய்திருக்கிறார். சரி, அதுவும் தவறல்ல. ஒரு மனைவி மரித்த பிறகு மறுமணம் செய்து கொள்வது தவறல்ல வேதத்தின் அடிப்படையில். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், தனித்திருந்தால் நல்லதுதான், முடியவில்லை என்று சொன்னால் சரீரத்திலே போராட்டத்தை சந்திப்பதற்கு பதிலாக திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் இன்னொருத்தர் தள்ளி வைத்த மனைவியை திருமணம் செய்யக்கூடாது என்று வேதத்திலே நான் வசனத்தின் போல நான் வருகிறேன். இதற்கு தீமோத்தேயு ஐயா வந்து பதில் சொல்லி ஆக வேண்டும். இவர் இப்பொழுது திருமணம் செய்திருக்கிற சகோதரியின் பெயர் ஐடா செல்வகுமாரி. இவருடைய கணவர் யார் என்று சொன்னால் ரூஸ்வெல்ட். இவர் வந்து இப்போ ஆயுள் கைதியாக சிறையில் இருக்கிறார். இவர் அருமனையை சார்ந்தவர். இவருக்கு ஏற்கனவே ஒரு மனைவி கேன்சர்ல இறந்து போயிட்டு, இவருக்கு ஒரு மகள். இரண்டாவதாக இந்த ஐடா செல்வகுமாரியை கல்யாணம் செய்கிறார், தவறல்ல. ஆனால் இவர் சிறையிலே இப்பொழுது ஆயுள் கைதியாக இருக்கிறார். இப்பொழுது இந்த பேராயர் யாரு தீமோத்தேயு எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். இவர் விவாகரத்து பெற்றிருக்கிறாரா? அப்படியே விவாகரத்து பெற்றிருந்தாலும் வேதத்தின் அடிப்படையில் அவர்கள் மறுமணம் செய்யக்கூடாது. அதுக்கு நான் உங்களுக்கு வேதத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு தவறை யார் செய்திருக்கிறார்? பேராயர் தீமோத்தேயு ரவீந்தர். அவங்க போட்டோ, நீங்க திருமணம் செய்து வைத்த எல்லாம் இருக்கிறது. அந்த குழந்தை இறந்து தண்ணி தண்ணியில் விழுந்து இறந்து விட்டது வச்சதுன்னு சொல்லி மிளகாய் பொடியெல்லாம் தூக்கி அதை நகையெல்லாம் காணும் என்று டிராமா ஆடிக்கிறார்கள். காவல்துறை இந்த அந்த பிள்ளையினுடைய தகப்பனார் தான் கொலை செய்தார் என்று சொல்லி ஆயுள் கைதியாக இருக்கிறார். இப்பொழுது இந்த ஆயுள் கைதியாக இருக்கிறவருடைய மனைவியை எப்படி திருமணம் செய்ய முடியும்? இப்பொழுது நம்முடைய சிறைத்துறையில் உள்ள ரெக்கார்டு படி ரூஸ்வெல்ட் லைஃப் கைதியாக இருக்கிறார்.
அவருடைய ஸ்போஸ், அதாவது மனைவியின் பெயர் வந்து ஐடா செல்வகுமாரி என்று சொல்லி ரெக்கார்டில் இருக்குது. C P one forty two single cell அதில் இருக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு அதிகாரப்பூர்வமாக அரசாங்கத்தில் ரெக்கார்டோட மனைவி பெயர் போடப்பட்ட ஒரு ஒரு சகோதரியை தீமோத்தேயு பேராயர் எப்படி தன் கையினால் அவள் திருமணம் ஆலயத்தில் வைத்து செய்து கொடுத்தார் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொன்பது வயதில்? இதற்கு நீங்கள் தெளிவான பதிலை திருச்சபை மக்கள் அனைவருக்கும் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் ரூபன் மார்க் அவர்களுக்கு நான் சொல்கிறேன், அவரை தண்டிக்க வேண்டும், அவருக்கு சஸ்பெண்ட் டிஸ்மிஸ் பண்ண வேண்டும், அவருடைய பதவியிலிருந்து இங்கே டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வேதத்தின்படி நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியை உடைய புருஷனும் ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியனும் உள்ளவனுமாய் அந்நியரை உபசரிக்கிற போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும். அதே அதிகாரத்தில் பன்னிரெண்டாம் வசனம், மேலும் உதவிக்காரனானவர்கள் ஒரே மனைவியை உடைய புருஷனுமாய் தங்கள் பிள்ளைகளை சொந்த குடும்பங்களையும் நன்றாய் நடத்துவர்களாய் இருக்க வேண்டும். இது ஒரு பக்கம். இன்னொரு வசனத்தை வாசிக்கணும் பாருங்க. லூக்கா சுவிசேஷத்துல பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்கிறது, தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தி விவாகம் பண்ணுகிற விபாச்சாரம் செய்கிறவனாய் இருக்கிறான். இதை விட்டுருங்க, இவர் மனைவியை தள்ளி வைக்கல, இவருடைய மனைவி சுகம் இல்லாமல் இறந்து இருக்கிறார்கள். ஓகே, அதுக்கு பின்னாடி வர பாருங்க, புருஷனால் தள்ளப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறான். இப்போ பிரின்ஸ் கால்வின் புருஷனால் தள்ளப்பட்டவளை விவாகம் செய்திருக்கிறார். அதை செய்து வைத்தவர் தீமோத்தேயு ரவீந்தர் பேராயர். இப்போ இவர் தான் பேராயருக்காக அடுத்த ஈரோடு டயசிஸ் பேராயருக்காக போட்டியிடுகிறார். தங்கம் தருகிறேன், பணம் தருகிறேன் என்றெல்லாம் சொல்லி நோட்டீஸ் எல்லாம் வந்திருக்கு. நான் அந்த நோட்டீஸ் எல்லாம் இதில் காட்டுறேன். அது அவர் மறுப்பு கொடுத்து அது நான் கொடுக்கல யாரோ பண்ணாங்கன்னா அது அதை பற்றி தெரியாது. நமக்கு கிறிஸ்துவனுடைய நாமம் தூஷிக்கப்படும்படி சமூக வலைதளத்தில் வந்ததுக்கு எச்சரிப்பு நம்ம கொடுக்குறோம். இதை வந்து வதந்தின்னு யார் சொன்னாலும் அது எனக்கு தெரியாது, அது நீதிமன்றத்தில் தான் அவங்க வந்து நிரூபிக்க வேண்டும். பட் நமக்கு கையில் கிடைச்சிருக்கிறது அந்த நோட்டீஸ், அதில் அவருடைய ஃபோன் நம்பர், அவருடைய பெயர் எல்லாம் போட்டிருக்கிறது. அதுதான் நமக்கு ஆதாரம். இப்போ அது ஒரு பக்கம், அது கடந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன். இப்போ தீமோத்தேயு பேராயருக்கு தான் நான் கேள்வி கேட்கிறேன். இப்படி நீங்கள் தவறுகளை செய்தால் உங்களுக்கு தண்டனை வருகிறது. இன்றைக்கு பாருங்க, நீங்க எவ்வளவோ கோடி கோடியாய் பணம் சுருட்டி இருக்கிறீர்கள். கோயம்புத்தூர் டயசிஸ்லேருந்து தூத்துக்குடி டயசிஸ்க்குள்ள உள்ள நுழைஞ்சி அங்கே கோயம்புத்தூரில் உள்ளவங்களுக்கெல்லாம் உங்கள் மூலம் பணம் வாங்கி லெக்சரர் பதவியெல்லாம் கொடுத்துருக்கிறீங்க. இதெல்லாம் நாங்கள் அறிந்து கொண்டு தான் இருக்கிறோம். இதற்கெல்லாம் நீங்கள் கட்டாயம் கணக்கு கொடுக்க வேண்டும். இந்த பூமியிலே நீங்கள் தண்டனைக்கு தீர்க்கப்படுவீர்கள். உங்களுக்கு இரண்டு மகன்கள் வெளிநாட்டில், யூகேல இருக்கிறாங்க, அமெரிக்காவில் இருக்காங்க என்று கேள்விப்படுகிறேன். வெளிநாட்டில் அவர்கள் திருமணமாகி இன்றும் ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லை என்று சொல்கிறார்கள். அது எவ்வளவு உண்மையோ புரிய தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கும் நீங்கள் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் அதிகமான தண்டனை உங்களுக்கு வரும். எத்தனையோ பேராயர்களை நீங்கள் பார்த்து கொண்டு தானே இருக்கிறீர்கள். அவர்கள் செய்கிற அட்டூழியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவருக்கு தக்க தண்டனை கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களும் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். சுமார் எட்டு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி கொண்டிருக்கிறேன் என்று கேள்விப்படுகிறோம். உங்களுடைய ஊதியம் என்ன? எப்படி எட்டு கோடிக்கு நீங்கள் வீடு கட்ட முடியும்? இதெல்லாம் திருச்சபை மக்கள் சிந்திக்க வேண்டும். அவர்கள் சிந்திக்கார்களோ இல்லையோ, உங்களுக்கு தண்டனை கட்டாயம் வருகிறது. பார்ப்பதற்கு பளபளவென்று இருக்கிறீர்கள். இரண்டு பேரும் சமூக வலைதளத்தில் அதிகமாக பாடல்கள் பாடுகிறீர்கள், பிரசங்கம் பண்ணுகிறீர்கள், வெளிநாட்டுக்கு செல்கிறீர்கள், என்னென்னலாமோ செய்கிறீர்கள். ஆனாலும் தங்கள் வாழ்க்கையில் அதை கடைபிடிக்கவில்லை என்றால், தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் உங்களுக்கு தண்டனை வரும். இன்னொரு காரியம், இந்த பிரின்ஸ் கால்வின் மேல ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறு அந்த வழக்கு நம்பர். இதுல கண்டிஷன் பெயில இருக்கிறார். அப்ப அந்த கண்டிஷன் பெயில ரிலாக்ஸ் பண்றதுக்கு அவருடைய அட்வொகேட் என்ன பண்றாரு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு, நார்த் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கண்டிஷன் ரிலாக்ஸ் பெட்டிஷன் கொடுக்கிறார். அந்த கண்டிஷன் ரிலாக்ஸ் பெட்டிஷன் கொடுக்கும்போது அது என்ன போட்டிருக்காரு பாருங்க. இவர் இப்பதான் பேராயருக்கு போட்டியிடுவதற்கு லஞ்சம் தாரு அது தாருன்னு சொல்லி விளம்பரம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் எலெக்ஷனே நடக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலே அவர் என்ன போட்டிருக்காரு பாருங்க. The second accused is working as a president and bishop in the church in Coimbatore. Coimbatore பேராயரே, நீங்கள் பேராயரா, பிரின்ஸ் கால்வின் பேராயரா? இதுவும் நான் உங்களுக்கு இப்ப சமூக வலைதளத்தில் இந்த ரெக்கார்டை நான் உங்களுக்கு தார, எதுவுமே வதந்தி கிடையாது. இதற்கும் நீர் பதில் சொல்ல வேண்டும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிரின்ஸ் கால்வின் வந்து கோயம்புத்தூர் பேராயராகவும் சேர்மனாகவும் தலைவராகவும் பிரசிடென்டாக இருக்கிறார் என்று அவர் என்ன போட்டிருக்கிறாரு, அட்வொகேட்டை வைத்து போலீஸ் ஸ்டேஷனை ஏமாற்றி என்னுடைய கண்டிஷன் பெயில ரிலாக்ஸ் பண்ண கொடுத்துருக்காரு. Church Coimbatore, they are doing it, so I am praying to cancel the condition only for these people. இவர் கூட இன்னொருத்தர் சேர்ந்திருக்கிறார். அவர் பேரை விளம்பரப்படுத்த தேவையில்லை. அவரும் இந்த திருச்சபையில் உள்ளவர். அவருக்கு ஐம்பத்தோரு வயது. அது இப்போ நான் அவரை பெரிய ஆளாக்கணும்னு விரும்பவில்லை. அவரும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் டயசிஸ்ல. சரியா? இப்போ இதை தட்டி கேட்க வேண்டிய இடத்தில் யார் இருக்கிறார்? ரூபன் மார்க் இருக்கிறார். அதற்கு முன்னாடி நான் இந்த சமூக வலைதளத்து மூலம் இதை ரூபன் மார்க்குக்கும் அனுப்புகிறேன். இதை தட்டி கேட்க வேண்டும். இந்த பேராயரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். இது பெரிய தவறு. ஆகவே இந்த திருச்சபை மக்கள், விசேஷமாக கோயம்புத்தூர் டயசிஸ், ஈரோடு டயசிஸ் உள்ள மக்கள்லாம் நீங்கள் சிந்திங்க.
சிலர் இவருக்கு ஆ- ஆதரவாக என்னோடு கூட அலைபேசியெல்லாம் வருகிறாங்க. அதாவது எனக்கு பிரின்ஸ் கால்வின் எதிரி கிடையாது, எனக்கு அறிமுகம் ஆகாதவர். தீமோத்தேயு ரவீந்தரும் எனக்கு எதிரி கிடையாது. ஆனால் எங்கள் தூத்துக்குடி டயசிஸில் வந்து அவருடைய அஹ், சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மீறி சில காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் கேட்க வேண்டிய இடத்தில் இருக்கிறேன். இதை கேட்பதற்கு கர்த்தர் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். தவறுகளை சுட்டிக்காட்டி திருந்த வைப்பு திருத்தப்படுவதற்கும் திருச்சபை மறுமலர்ச்சி அடைவதற்கும், தென்னிந்திய திருச்சபை என்றால் மற்ற திருச்சபைகள் காட்டிலும் ஒரு சிறந்த திருச்சபை என்று நற்சாட்சி பெற்ற திருச்சபை வார வேண்டும் என்பதற்காக கடவுள் என்னை எடுத்து உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே யார் யார் என்னை மிரட்டினாலும் நான் அதற்கு பயப்பட போவதில்லை. கர்த்தருக்காக போர் வீராங்கன வீராங்கனாய் எழும்பியிருக்கிறேன், போர் வீரராய் எழும்பியிருக்கிறேன். ஆகவே என்னை தடுத்து நிறுத்த முடியாது. ஆண்டவர் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு தீமோத்தேயு ரவீந்தர் பதிலளிக்க வேண்டும். இவர் மீது நடவடிக்கை அஹ், யாரு இப்போ ஆக்டிங் மாடரேட்டர் இருக்கக்கூடிய அஹ், ரூபன் மார்க் நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். அஹ், இதே போல தவறுகள் நடந்து கொண்டிருந்தால் எல்லா திருச்சபை மக்களும் விழிப்படையுங்கள். கடைசி நாட்களில் கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள கிறிஸ்துக்கள் எழும்பி கூடுமானால் தேவனுடைய பிள்ளைகளை வஞ்சிப்பார்கள். பேராயரை தேர்ந்தெடுக்கிற அஹ், ஈரோடு டயசிஸ் திருச்சபை மக்களே, அஹ், அங்கே உள்ள டிசி மெம்பர்ஸ் எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க. நீங்க தவறுக்கு உடந்தையாக சென்றால் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் தேவனிடத்திலிருந்து தண்டனை வரும். காட்.